வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது மார்ச் 31ஆம் தேதி நைட்டு ஏற்படக்கூடிய சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான முன்னேற்றங்களை தடைகளை தரப்போகுது, இந்த சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பேச போகிறோம். ஸோ ரிஷபத்துக்கு இது நாள் வரைக்கும் சனி ரிஷபத்தோட 10ஆம் வீட்டில் வலுப்பெற்ற அமைப்பில் இருந்தது. ஸோ கடந்த ஒரு 2.5 வருஷமாக உங்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நான் பெருசாக கஷ்டப்பட்டேன், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டேன், குடும்பத்தை ரன் பண்ண கஷ்டப்பட்டேன், என்னோடய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லை அப்படிங்கிற அமைப்பை சனி தரல. அதுதான் உண்மை. ஏன்னா ரிஷபத்தோட 9ஆம் வீட்டில் சனி இருக்கும் பொழுது பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தனால நீங்கள் கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் கடந்த ஒரு 2.5 வருஷமாக நீங்கள் ஜீவனத்துக்கு கஷ்டப்பட்டேன் அப்படின்னு இருக்கவே இருக்காது, இருந்திருக்கும் இருந்திருக்காது. காரணம், ரிஷபத்தோட 10ஆம் வீட்டில் சனி இருந்த அமைப்பு எந்த மாதிரியான தசாபுத்திகள் நடந்தாலும் உங்களை ஓரளவு காப்பாற்றியிருப்பார். அங்கே இங்கே கடன் வாங்கினேன் அப்படி இப்படின்னு சமாளித்து எப்படியும் ஒன்று ஓடிடுச்சு. இப்போது 11க்கு சனி வரக்கூடிய அமைப்பு, ரிஷபத்தோட 11க்கு சனி வரக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இது நாள் வரைக்கும் சனி இருந்தது தன்னோட சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ இருக்க போகிறது குருவோட வீட்டில், ரிஷபத்தோட 11ஆம் வீட்டில், லாப வீட்டில், உபஜயஸ்தானத்தில். ஸோ உபஜயஸ்தானம் அப்படிங்கிறது சனிக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. 3, 6, 10, 11. இதில் 11 3 ரொம்ப ஸ்பெஷல். 3, 6, 10, 11 11 3 ரொம்ப ஸ்பெஷல். ஏன்? உபஜயஸ்தானம் இது ஒரு விதமான காமஸ்தானம், வெற்றி ஸ்தானம். 6க்கு 6ஆம் வீடு, கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு எல்லாத்தையும் ஒழிக்கக்கூடிய வீடு தான் 11ஆம் வீடு. ஸோ இந்த 11ல் வரக்கூடிய சனி 3 வீடுகளை பார்ப்பார், ப்ளஸ் 11ல் இருப்பார். 2.5 2.75 வருஷம் அந்த வீட்டில் சர்வை பண்ண போகிறார், இருக்க போகிறார். என்ன பண்ணுவார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். 11ல் வரக்கூடிய சனி இது நாள் வரைக்கும் நீங்கள் எடுத்த முயற்சியில் என்னென்ன தடைகள் இருந்ததோ அந்த தடைகளை உடச்சி வெற்றிகளை கொடுப்பார். வேலையில் பிரச்சனையா, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது அந்த பிரச்சனை தீரும். நீங்கள் கரியரில் செட்டில் ஆகாமல் இருக்கீங்களா? ஒரு 27, 28, 29 வயசு ஆகுது, கரியரில் நான் என்ன செட்டில் ஆகலை, பொண்ணு பார்த்துட்ருக்காங்க, எனக்கு ஒரு பயமாக பதட்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிற அமைப்பையும் ஏற்படுத்தி வேலை தொழில் ரீதியான ஒரு ட்ரெண்டை, ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சனி. ஏன்னா 10க்கு 2ஆம் வீடு, ரிஷபத்துக்கு 11ஆம் வீடு. ஸோ எப்படியுமே நீங்கள் ஜெயிச்சு தான் ஆகணும். அதே போல் வேலையில் உங்களை எதிர்க்கிற யாராக இருந்தாலும் இடம் தெரியாமல் போயிடுவாங்க. அதாவது அந்த இடத்துல நீங்கள் தான் வந்து இன்னும் 2.5 வருஷத்துக்கு ஹீரோ, மற்றவங்க எல்லாம் ஜீரோ. காரணம், இந்த 11ல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது 30 வருஷம் 32 வருஷத்துக்கு ஒரு டைம் வரக்கூடிய அமைப்பு. ஸோ அந்த ஸ்பெஷாலிட்டியை காட்டி ஆகணும். இப்போ அஷ்டமச்சனியில் அந்த ஸ்பெஷாலிட்டியை காட்டுவார் சனி. ஏழரை சனியில் அந்த ஸ்பெஷாலிட்டி காட்டுவார். ஸோ அந்த மாதிரி எந்த வீட்டுக்கு வராரோ அந்த வீட்டோட பலனை பாரபட்சம் இல்லாமல் கொடுத்துட்டு போகிறது தான் சனியோட வேலை. ஸோ 11ல் வரக்கூடிய சனி வேலை ரீதியான முன்னேற்றம் இருக்குது, கரியர் க்ரோத் இருக்குது, கரியர் சேஞ்ச் இருக்குது. அண்ட் then 11ல் வரக்கூடிய சனி 6க்கு 6ஆம் பாவத்தில் இருக்கனால இது நாள் வரைக்கும் இழுக்கடித்த கேஸு, கோர்ட்டு, வம்பு, வழக்கு எல்லாம் முடிவுக்கு வரும். அதே போல் கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 2.5 வருஷத்துக்குள்ளே அடைஞ்சிரும். உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கேன், நாள்பட்ட வியாதி இருக்குது, சரியாகவே இல்லை, சரியாகும், உங்களோட கண்ட்ரோலுக்கு வரும், கட்டுக்குள்ளே வரும். 11ஆம் வீடு லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. எப்படியோ ஒன்று எனக்கு இந்த 2.5 வருஷம் போனதே தெரியல, இப்படி வந்துட்டு இப்படி போன மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உங்கள் லைஃப்பில் இந்த 2.5 வருஷத்தை ஒரு மறக்க முடியாத வருஷமாக, நல்ல ஒரு ஃபேவரபுளான, இந்த டைம் இன்னும் கொஞ்ச நாள் வந்திருக்க கூடாதா அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி, ஏங்குற மாதிரி இந்த 2.5 வருஷம் இருக்கும். அடுத்தது இந்த 11ல் வரக்கூடிய சனி மூத்த சகோதரம் சார்ந்த சிறு சிறு கருத்து வேறுபாடுகளை தரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு நல்லாயிருக்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய அண்ணா அக்காவுக்கு உங்களுக்கும் அவங்களுக்கும் நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அவங்க லைஃப் ஸ்டைலில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு பெட்ரு. அடுத்தது இந்த 11ல் இருக்கக்கூடிய சனி உபஜயஸ்தானத்தில் இருக்கனால, 10ஆம் அதிபதி 11ல் இருக்கக்கூடிய அமைப்பினால நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. எனக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு. ஸோ சனி இந்த குழந்தை பாக்கியத்துக்கான அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். என்னங்க புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதாவது சனியை பொறுத்த மட்டும் 10ஆம் அதிபதியாக வந்து அவர் வலுத்திருக்கும் பொழுது கண்டிப்பாக கர்மம் செய்கிறதுக்கான ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 5ஆம் அதிபதி புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். 5ஆம் வீடு புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். குரு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். ஆனால் இதை தாண்டி இது எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருந்து இவ்வளோ நாள் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதியாக வரக்கூடிய, கர்மஸ்தானாதிபதியாக வரக்கூடிய சனி கொடுப்பார். ஸோ உங்களோட ஈமச்சடங்கு செய்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாரிசை கொடுக்கணுங்கிறது சனியோட அமைப்பு. ஸோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அது கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சனி 3 வீடுகளை பார்ப்பார். ரிஷபத்தை பார்ப்பார், கன்னியை பார்ப்பார், தனுசை பார்ப்பார். அதாவது ரிஷப ராசியவே பார்ப்பார். அண்ட் then 5ஆம் வீட்டை பார்ப்பார், 8ஆம் வீட்டை பார்ப்பார். ஸோ இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் முழுக்க முழுக்க சனியோட கண்ட்ரோலில் வரப்போகிறீங்க. இதுதான் உண்மை. நான் 11ல் இருக்கேன், நான் சொல்கிறத மட்டும்தான் நீ செய்யணும், நான் சொல்கிறத மீறி நீ செய்யக்கூடாது, செய்யவும் மாட்டீங்க, செய்யவும் முடியாது. ஸோ 10ஆம் அதிபதி 11லேருந்து ராசியை பார்க்குறனால கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வேலை தொழில் தொழில்னு ஓட ஆரம்பிப்பீங்க. உங்களை நீங்கள் மறந்து வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் அர்ப்பணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஏன்னா ரிஷபத்தை ஃபுல்லாக சனி பார்த்து கண்ட்ரோல் பண்ணுவார்.
அடுத்தது இந்த சனி ரிஷபத்தையே பார்க்கறனால உங்கள்கிட்ட கொஞ்சம் பிடிவாதம், கொஞ்சம் தள்ளி போடக்கூடிய தன்மை, இன்றைக்கி பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற தள்ளி போடக்கூடிய தன்மையும் சனி கொடுக்க பார்ப்பார். ஆனால் 11ல் இருக்கக்கூடிய சனினால் உங்களை எப்படியோ ஒன்று அந்த விஷயங்களை செய்ய வச்சுருவார். நீங்கள் வந்து ஒரு லெத்தாஜிக்காக இருந்தாலுமே கூட அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிடுவீங்க இந்த காலகட்டத்தில். ஸோ சனி ராசியை பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய தீமை என்ன அப்படின்னா, நீங்கள் லெத்தாஜிக்காக இருப்பீங்க, அண்ட் then தள்ளி போடக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கும். மற்றபடி இந்த சனி பெயர்ச்சி ரிஷபத்தை பார்த்தாலுமே கூட நல்லதை தான் செய்யும். அண்ட் then 5ஆம் வீட்டை பார்ப்பார். இவ்வளோ நாளாக பூர்வீக சொத்துல பிரச்சனைங்க எனக்கு, அந்த பிரச்சனை தீருமா தீராதா? தீரும். குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் வீட்டை சனி பார்க்கறனால நிறைய குறுக்கு வழிகளை நீங்கள் கற்றுக்குவீங்க. இப்போது ராகு வந்து ஷார்ட்கட்டு, புதன் ஷார்ட்கட்டுன்னு சொல்கிறாங்களே, அதை தாண்டி சனியும் ஒரு விதமான ஷார்ட்கட் தான். இப்படி போய் அப்படி வர்றதுக்கு இப்படியே போயிடலாமே, அந்த மாதிரியான எண்ணங்களை குணங்களை இந்த சனி தரும். அண்ட் then 5ஆம் வீட்டை சனி பார்க்கறனால உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் போய் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது சார்ந்த ஒரு வாய்ப்புகளை தரும். அண்ட் then உங்களுக்கு வயதுக்கேற்ற மாதிரி உங்கள் குழந்தைகள் சார்ந்த ஒரு வளர்ச்சி இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், குழந்தைகளால் மன மகிழ்ச்சி இருக்கும், சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அடுத்தது 8ஆம் வீட்டை சனி பார்க்குறார். 8ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி வயதுக்கேற்ற மாதிரி உடல் ரீதியான வனப்பையும் அழகையும் கண்டிப்பாக தருவார். உடல் ரீதியான ஒரு கம்பீரத்தை தருவார். அதாவது உங்கள் உடம்புல ஒரு நாள்பட்ட வியாதி இருக்குன்னா அந்த நாள்பட்ட வியாதி தர்றதுக்கான வீடே பார்த்தீங்கன்னா 6ஆம் வீடும் 8ஆம் வீடும் 12ஆம் வீடும். இதில் இந்த 8ஆம் வீடு தரக்கூடிய வியாதி அப்படிங்கிறது ரொம்ப நாள் நீடிக்கும், வருடக்கணக்கில் நீடிக்கும். மீதி 6ஆம் வீடும் 12ஆம் வீடும் தரக்கூடிய வியாதி கொஞ்ச நாள் இருந்துட்டு போயிடும், தடம் தெரியாமல் போயிடும். ஆனால் 8ஆம் வீடு 8ஆம் அதிபதி தரக்கூடியது கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும். உங்கள் உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அது துரத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த நாள்பட்ட வியாதியை இந்த சனி 8ஆம் வீட்டை பார்க்கறனால சரி பண்ணுவார். அதற்கடுத்த நிலையில் ரொம்ப வயது கடந்து இருக்கக்கூடியவங்களுக்கு, ஒரு 60 65க்கு மேலே இருக்கவங்களுக்கு ஆயுள் ரீதியான பயம் இருக்கும். அந்த ஆயுள் ரீதியான பயத்தை இந்த சனி பெயர்ச்சி போக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு 90 to 95% நன்மைகளை கம்பல்சரி தரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எனவே இந்த சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு 90 to 95% நன்மைகளை தரப்போகுது. பயன்படுத்தி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை கண்டிப்பாக தரும். வாழ்த்துக்கள், பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.